Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. இன்றைக்கி நம்ம ஓவன் கூட இல்லாமல் நம்ம வீட்டு நார்மல் தோசை தவாவை வச்சு நல்ல ஒரு சீஸியான peri peri sweet corn pizza, நல்ல சீஸியாக, நல்ல சாஃப்டாக, ரொம்பவே டேஸ்ட்டாக, எல்லாத்த விட ரொம்பவே குயிக்காக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த பீட்சா பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு அந்த பேஸ் மாவு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பவுலில் அரை கப்பு வெது வெதுப்பான சுடுதண்ணி சேர்த்து கூட ஒரு ஸ்பூன் ட்ரை ஈஸ்ட்டு, ஒரு ஸ்பூன் சர்க்கரை சேர்த்து இதை கலந்து விட்டு இதை அப்படியே மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் விட்டுடலாம். இது அப்படியே ஆக்டிவேட் ஆகட்டும். ஆன பிறகு ஒரு பவுலில் 1.5 கப்பு மைதா மாவு சேர்த்து கூடவே 1/4 ஸ்பூனுக்கும் குறைவாக உப்பு சேர்த்து 1 ஸ்பூன் pizza seasoning, 1 spoon peri peri masala சேர்த்து இதை ஒரு முறை லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு ஆக்டிவேட் ஆகிருக்க அந்த ஈஸ்ட் மிக்சரையும் சேர்த்து இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பேஸ்ட்ரி மேட், அப்படி இல்லாட்டி நம்ம வீட்டில் இந்த சப்பாத்தி தேய்க்கிற பலகை, அப்படியும் இல்லாட்டி இந்த கிச்சன் டாப்பே க்ளீன் பண்ணிவிட்டு வச்சு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்தாக்கா நல்லா ஃப்ரீயாக அடித்து கலந்து மிக்ஸ் பண்ணி எடுக்க முடியும். அவ்வளோதான், நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ இதை அப்படியே நல்லா சுருட்டி விட்டு அந்த பவுலில் கொஞ்சமாக எண்ணெயை தடவி விட்டு அதுக்கு மேலே இந்த மாவு வச்சு அதுக்கு மேலே லைட்டாக எண்ணெய் நல்லா அப்படியே தடவி விட்டு இதை மூடி போட்டு ஒரு 45 நிமிஷத்துக்கு அப்படியே ஊற வச்சுக்கலாம். இது அப்படியே ஊறட்டும். அந்த மாவு ஊறின பிறகு நான் இன்றைக்கி இந்த தோசை தவாவில் தான் இந்த பீட்சா செய்து எடுக்க போகிறேன். இதில் கொஞ்சமாக எண்ணெய் அப்படியே ப்ரெஷ் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே கொஞ்சமாக மாவு அப்படியே டஸ்ட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ அதை அப்படியே தனியாக வச்சுருவோம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா மாவு இந்த அளவுக்கு ஃபெர்மெண்ட் ஆகி வந்திருக்கு. நல்லா சாஃப்டாக இருக்கும், உங்களுக்கே பார்க்கும்போது தெரியும். இப்போ இதை நம்ம சப்பாத்தி தேய்க்கிற அந்த பலகையில் மேலே கொஞ்சமாக மாவு டஸ்ட் பண்ணி விட்டுக்கலாம். இது வந்து அந்த சோள மாவு, அதனால் எல்லோ கலரில் இருக்குது. இப்போ இதை ஒரு மீடியம் திக்னஸில் இருக்கிற மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், தேய்ச்சி எடுத்தாச்சு அந்த தவா சைஸுக்கு. இப்போ அந்த தவாவில் இந்த பீட்சா பேஸை சேர்த்து மெலிசாக தேய்ச்சி எடுக்கும்போது கொஞ்சம் சீக்கிரமாகவே வெந்து வந்துடும். இப்போ ஃபோர்க் வச்சு ஃபுல்லாக அப்படியே நம்ம அதை அப்படியே குத்தி விட்டுக்கலாம். இப்போ இதில் 2 ஸ்பூன் பெரி பெரி சாஸ் சேர்த்துருவோம். இது வந்து அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி இந்த சாஸ் சேர்த்துக்கோங்க. கூடவே 1 ஸ்பூன் பீட்சா சாஸ் சேர்த்து இப்போ ரெண்டுத்தையும் நல்லா அந்த ரொம்ப எட்ஜ் வரைக்கும் கொண்டு போக வேண்டாம், அந்த ஓரத்தில் கொஞ்சம் கேப் விட்டுட்டு இந்த மாதிரி நம்ம அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருவோம். இதுக்கு மேலே மொசரில்லா சீஸ் யார் யாருக்கு இவ்வளோ இவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துட்டு அதுக்கு மேலே பெரி பெரி மசாலா அப்படியே ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விட்டுருவோம். இப்படியே மாற்றி மாற்றி பண்ண வேண்டியது தான். அதுக்கப்புறம் பீட்சா சீசனிங் அப்படியே கொஞ்சம் ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விட்டு இதுக்கு மேலே ஸ்வீட் கார்ன் நமக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. அதுக்கு மேலே ரெட் கேப்சிகம் குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்தாச்சு. அடுத்து க்ரீன் கேப்சிகம் கட் பண்ணி சேர்த்தாச்சு. இப்போ மேலே லைட்டாக உப்பு அப்படியே தூவி விட்டுக்கலாம். ஏன்னா இதில் நம்ம சேர்த்த எதுலையுமே உப்பு நம்ம சேர்க்கலை. இப்போ திரும்பவும் பெரி பெரி மசாலா, திரும்பவும் பீட்சா சீசனிங். இப்போ இந்த சீஸ் ஸ்லைசஸ் வந்து நான் வந்து 4 பீஸ் சேர்க்குறேன். இப்படி சேர்க்கும்போது அந்த மேலே இருக்க அந்த ஸ்வீட் கார்ன் அந்த கேப்சிகம்லாம் கீழே உதிர்ந்து விழாது, அப்படியே அது மூடின மாதிரி இருக்கும். அதுக்கு மேலே மொசரில்லா சீஸ் சேர்த்தாச்சு. திரும்பவும் இந்த சீசனிங் சேர்த்து இப்போ பழைய தோசை தவாவை ஒரு 10 நிமிஷம் ஹீட் பண்ணிவிட்டு இப்போ ஸ்லோ பண்ணிவிட்டு அதுக்கு மேலே இந்த தோசை தவா வச்சு அதுக்கு மேலே நல்ல கனமான ஒரு தவாவை வச்சு மூடி போட்டு ஒரு 20 நிமிஷத்துக்கு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப சூப்பராக வெந்து வந்தாச்சு. இதை பாருங்கள், நல்ல சீஸ் எல்லாம் நல்லா மெல்ட் ஆகியிருக்கு. இறக்கி அது ஆறுறதுக்குள்ளே மேலே திரும்பவும் பெரி பெரி மசாலா பீட்சா சீசனிங் சேர்த்தாச்சு. இப்போ இந்த பீட்சா கட்டர் வச்சு நல்லா அழகாக கட் பண்ணி எடுத்தாக்கா நம்மளோட சூப்பரான cheesy peri peri sweet corn pizza எவ்வளோ குயிக்காக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நம்ம டொமினோஸில் ஆர்டர் பண்ணால் கூட இவ்வளோ சீக்கிரம் வராது. ஆர்டர் பண்ணி 1 ஹவர் கழித்து தான் வரும், ஆறி போய் வரும். இது வந்து நம்ம நினச்சப்போ வீட்லேயே நம்மளோட தோசை தவாலேயே பண்ணலாம். 4 அடை பண்ணுறதுக்குரிய டைம் கூட ஆகாது, அவ்வளோ குயிக்காக ஆகிடும். நீங்களும் இந்த மாதிரி சீஸியான பெரி பெரி ஸ்வீட் கார்ன் பீட்சா செய்து சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கானையும் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.